பணம் இல்லாதனால படிக்கலைங்கிற நிலை இருக்கக்கூடாது.
ஆ சரிங்க.
அது உங்களுக்கு அப்பா இல்லாத குழந்தைகளை நீங்கள் இலக்கிய மன்றம் தான் அப்பா அம்மா.
ஆ சரி.
அது என்ன படிச்சிருக்கிறீங்க?
அறுபத்தி ஆறு ரூபா.
பிஎட்டா?
பெர் டே அறுபத்தி ஆறு ரூபா.
சரி, நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ இங்கே இருக்கிற குழந்தைகளை பொதுவாக இனிமேல் அவங்ககிட்ட காசு வாங்க வேண்டாம். நான் இலக்கிய மன்றத்துலேருந்து நான் உங்களுக்கு மாதமான ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்றேன், சரியா? ஆனால் இங்கே எல்லாரும் படிக்கணும், படித்து நல்ல மார்க் எடுக்கணும்.
எல்லாம் கை தட்டுங்க. எல்லாம் நல்லா.
வாங்கம்மா வாங்கம்மா வாங்க வாங்கம்மா, சும்மா உட்காருங்கெல்லாம் வாங்க. அப்படின்னு ஏன் தள்ளி நிற்கிறீங்க?
என்ன வாங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஆ ஆ
வந்து எடுத்தாங்களா?
இல்ல, இவங்களுக்கு ஒரு நாலு நாள் யாருமே உள்ள வரல.
யாரும் வர முடியல.
நம்ம தான் முதல் முதல்ல வந்தோம். இலக்கிய மன்றம் தான் வந்தோம்.
மொத்தம் எத்தனை பேர்?
இங்க வந்து மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு பேரும் இருக்காங்க.
ஆ, ஐம்பத்தஞ்சு.
நம்ம ஐம்பத்தஞ்சு, அவங்க நாடார்.
யாரு? அவங்க அவங்க
என்ன எடுக்காது. உங்களை எடுக்கலங்க.
ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தி
ஐம்பத்தி அஞ்சு தான்.
எத்தனை பாக்ஸ்? பாக்ஸ் எவ்வளோ இருக்கு? அதே மாதிரி உங்கள் ஊருக்கும் ஹெல்ப் பண்ணுறோம், சரியா?
ஆ சரி சரி. ஆ ஆ.
என்னது
நீங்கள் என்ன வேலை இருக்கிறீங்க?
புரியல.
நாங்கள் அங்கன்வாடி.
அங்கன்வாடி எங்கே இருக்கா?
இப்போதான் இப்போதானே வந்திருக்கோம்.
அங்கே ஆழ்வார் கோவில்
ஆழ்வார்.
அதான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை குழந்தைங்க படிச்சுட்டு இருக்குங்க உங்கள் ஊரில்?
கூட தான் இருக்கும்.
எங்கே ஸ்கூலுங்க?
ஸ்கூல் இங்கே காடுவெட்டிலே ஒரு ஸ்கூல் இருக்கு. ஆழ்வார் கூட தான் இருக்கும். ஒரு ஆமாம்.
அங்கேயும் பெரிய பசங்களையும் சொல்லுங்க.
பசங்களும் எல்லாம் சேர்த்து சேர்த்து படிப்பாங்க. காலேஜ் அங்கேயும் படிப்பாங்க.
ஸ்கூலுன்னா ப்ரைவேட் ஸ்கூல், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவோம்.
ஆ சரி.
நம்ம மன்றமே அவங்கள தத்தெடுத்த மாதிரி எடுத்து காலேஜ் முடிக்கிற வரையும் ஹெல்ப் பண்ணுவோம்.
ஆ சரி. ஆ சரி சரி.
ஸோ ஒரு பிரச்சனை அவங்களுக்கு அப்பா இல்லாத குழந்தைகளை நீங்கள் இலக்கிய மன்றம் தான் அப்பா அம்மா, அது மாதிரி நாங்கள் பார்த்துக்குவோம், சரியா?
ரொம்ப நன்றி. ஆ ஆ சரி. ஆ சரிங்க. ஆ சரி.
பணம் ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கொடுத்துருவோம்.
ஆ
இது ஒன்று.
ஆ.
அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லாததா இருக்கா?
அம்மா இல்லாமல் இருக்கு.
அது மாதிரி இல்லை, அம்மா இல்லாத அப்பா இல்லாத மாதிரி சேர்த்திக்கலாம்.
ஆ அம்மா இல்லாமல் இருக்கு. ஆ சரி. ஆ சரி.
ஸோ அது ஒரு ஒரு பிரச்சனை. படிக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லா விதமான உதவியும் இருக்குது.
ஆ
பணம் இல்லாதனால படிக்கலைங்கிற நிலை இருக்கக்கூடாது.
ஆ சரிங்க.
அது நீங்கள் எடுத்து லிஸ்ட் எடுத்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து மாதம் மாதம் நாங்களே அதை கம்ப்யூட்டரில் போட்டு அங்கிருந்தே நான் கேட்க ஆரம்பிச்சிருவேன்.
ஆ சரி, நான் லிஸ்ட் எடுத்து கொடுத்துட்றேன். ஆ ஆ சரி. ஆ சரி.
இந்த உங்களுக்கு என்ன குறை என்ன பார்த்துங்க, சரியா?
ஆ சரி. ஆ சரி.
ஸோ இது ரெண்டு. மூணாவது, வேறு எது இருந்தாலும் சொல்லுங்கள்.
ஆ சரி.
நீங்கள் இந்த ஊருக்கு வாலண்டியர் வேறு பசங்க யாராவது இருக்கிறாங்களா
அதான்.
நம்ம படித்த பசங்க அந்த மாதிரி பாப்பா மாதிரி கொஞ்சம் படித்த பசங்க.
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு? காலேஜில் படிக்கிற பசங்க.
காலேஜ் போயிட்டாங்க இன்னைக்கு இன்னைக்கு தான் காலேஜ்.
எல்லாம் போயிட்டாங்க. ஆனால் ஹெல்ப் பண்ணுவாங்களா உங்களுக்கு?
ஆ ஹெல்ப் பண்ணுவாங்க.
இந்த ஐயா சொன்னாங்கல்ல, அந்த ஃபார்ம்
எல்லாம் சேர்ந்து ஹெல்ப் எடுங்க.
ஆ பண்ணுவாங்க.
கொடுத்தாங்கன்னா அதை எல்லாரும் சேர்ந்து நீங்க ஃபில்
ஆ,
ஆ
பண்ணி
நான் ஃபார்ம் அனுப்பிச்சி விட்றேன்.
பண்ணுவாங்க. ஆ சரி.
ஒரு பத்து அனுப்புகிறேன். ஜெராக்ஸ் எடுத்துங்க.
ஆ சரி.
எடுத்துகிட்டு எத்தனை குடும்பம் அத்தனை குடும்பம் எடுத்துகிட்டு எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் அந்த ஒரு கிராமத்தையும் எடுத்துருக்குறோம், உங்கள் கிராமத்தையும் எடுத்துக்கிறோம்.
ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ சரிங்க.
சரியா? இப்போ உங்களுக்கு நான் மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒருக்கா வருவேன்.
ஒரு ஆக்சிடெண்ட்டில் போய்.
வந்துன்னா உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம். சரியா? இந்த பாத்திரமெல்லாம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
ஆ எல்லாமே நல்லா இருக்கு. ரொம்ப நன்றி.
ஆ,
எதுவுமே இல்லாம இருந்துச்சு.
எல்லாம் நானே செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு.
ஆ
சரியா? இது மாதிரி இது மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளைக்கு அதை வச்சுக்கலாம்.
ஏமா பேசுறத கொஞ்சம் கேளுங்க. ஐயா பேசுறாங்கல்ல, கேளுங்க.
கேளுங்க. அன்னைக்கே தேவேந்திர இலக்கிய மன்றத்துல இருந்து வந்தோம்.
உங்களுக்குள்ள அப்புறமா பேச.
முதல் முதல் இங்கதான் வந்தோம் நாங்க. அன்னைக்கு தண்ணி கொஞ்சம் வடிஞ்ச உடனே வந்தோம்.
ஆமாங்க.
வந்துட்டு உங்களுக்கு ஆஹ் ஐம்பது பை கொடுத்துட்டு போனோம்.
ஆமா.
இருக்கிறத வச்சுக்கோங்க, மிச்சத்தை கொடுக்கணும்ட்டு. சரிங்களா? ஐயா தான் நிறுவனர். எங்க அன்னைக்கு நான் சொன்னதுதான் எங்க முதல் நோக்கமே படிப்பு தான். அப்பா அம்மா இல்லாதவங்க, அப்பா இல்லாதவங்கள இலக்கிய மன்றம் படிக்க வைக்கும் ஒண்ணு. ரெண்டாவது அன்னைக்கே சொன்னதுதான், வேலை இல்லாதவங்களுக்கு தனியார் துறையில வேலை வாங்குறதுக்கு நாங்க முயற்சி எடுப்போம். இப்ப என்ன சொன்னாருன்னா, இந்த மாவட்டம் அதிகம் பாதிச்சதுனால ரெண்டு கிராமத்தை நம்ம முதல்ல பார்க்கலாம், அவங்களுக்கு வேணுங்கிற வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கு என்ன வேலை செய்யலாங்கிறதுக்காக பார்த்தோம். ஏற்கனவே ஒரு ஊரை பார்த்துட்டு வந்துட்டோம்.
பெத்தனாச்சி பெத்தனாச்சி ஆகும்.
ரெண்டாவது ஊருக்கு இங்க வந்து வந்திருக்கோம். சரிங்களா? நாங்க வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்போம். அந்த ஃபார்ம் நீங்க கொடுத்தீங்கன்னா அதுல உங்க எல்லா பத்தியும் தகவல் வந்து, எத்தனை பேர் வேலை இல்லை, படிச்சுட்டு சும்மா இருக்காங்க, எத்தனை பேர் ஆடு வச்சுட்டு இருந்தாங்க, எல்லாமே அதுல வரும். அதை வச்சுட்டு நாங்க அடுத்த கட்டம் என்ன பண்ணலாங்கிறத முடிவு பண்ணிட்டு வரோம். நாங்க உங்ககிட்ட எதிர் எதிர்பார்க்கறதெல்லாம் ஒற்றுமை தான். நாங்க சமூகமா தான் வந்திருக்கோம். சரிங்களா? நீங்க சொந்த பந்தங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். உங்ககிட்ட எதிர்பார்க்கறது ஒற்றுமை தான். ஒற்றுமையா இருந்தாதான் ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பா ஐயா.
நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா இப்ப ஐயா கிட்ட இருந்து நிறைய உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கும். நீங்களே சண்டை போட்டுட்டு இருக்க இல்லை, நீங்க போட மாட்டீங்க. நான் இருந்தாலும் நான் சொல்றதா சொல்லிடுறேன். நீங்களே வந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் கேட்கலாம்.
ஃபோன் நம்பர்
இங்க வந்து இப்போ இவங்க இருக்கிற மாதிரி ஏதாவது தம்பிங்களும் படிச்சு காலேஜ் படிக்கிறவங்கள வச்சுட்டு நாங்கள் வாலண்டியராக வச்சுருப்போம். எங்கள் சொந்தம் தான் இவங்க. அன்னைக்கு பத்து பத்து நாளாக வேலை செஞ்சவங்க இவங்களும் உங்க கூட ரெகுலராக தான் இருப்பாங்க. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கேளுங்க. நீங்க ஒவ்வொருத்தராக கேளுங்க, சத்தம் போடாம கேளுங்க.
நீங்கள் சொல்லுங்க முதல்ல. நீங்கள் சொல்லுங்க.
என்ன படிக்கிறாமா?
இன்ஜினியரிங் படிக்கிறேன், இசிஇ படிக்கிறேன்.
எங்கே?
திசையன்விளை இன்ஜினியரிங் காலேஜ், ஜிவி காலேஜில்.
ஒவ்வொருத்தரா கேளுங்க.
இல்லை, காலேஜில் படிக்கிற பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு யாராவது சிரமம் இருந்தால் சொல்லுங்கள்.
உங்களுக்கு ஏதாவது
உங்கள் குடும்பத்துல இருந்தால் சொல்லுங்கள், சரியா? ஸோ அது மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம்.
பையனுக்கு படிக்கான், இப்போ இந்த வருஷத்தோட முடியுது அவனுக்கு.
நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர் தானே?
நாங்க இப்ப எங்களுக்கு ரொம்ப கம்மி.
அப்படியா?
மினி மினி சென்டர் தான் எனக்கு. மினி சென்டர்ல வேலை பார்க்க சம்பளம்லாம் ரொம்ப கம்மி தான்.
காணாது.
மினி சென்டர் தான். ஆனால் எங்களை வச்சு எல்லா வேலையும் யூஸ் பண்றாங்க.
எவ்வளோ சேலரின்னு சொல்லிடு, திருப்பி கேட்க மாட்டோம். சொல்லிடு.
பத்து ஐநூறு.
பத்து ஐநூறு.
ஆனா எல்லா வேலையும்.
பத்து ஐநூறுனா ஐயாயிரம் ரூபாயா? பத்தாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு பத்தாயிரம் கொடுக்க மாட்டாங்க.
பரவாயில்ல. ம்.
எல்லாமே இப்போ சாப்பிட்டு
மற்றவங்க
உங்களுக்கு தான் இப்போ அதிகமாக சம்பளம். மற்றவங்க எல்லாம் கூலி வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க. கூலி வேலைக்கு யாரு எவ்வளோ ரூபா கொடுக்குறாங்கம்மா?
செங்கச்சூளை சார்.
வேலை செய்யறத பொறுத்து சம்பளம். நானும் போவேன் சார் சாயங்காலம் நேரத்துல.
சுமார் ஆவரேஜ் எவ்வளோ கிடைக்கும்?
மேக்ஸிமம் முந்நூறுரூவா கிடைக்கும் சார்.
நாளைக்கு
அதுக்கு மேலே கிடைக்காது. அதுக்கு கீழே தான் கிடைக்கும். நூற்றம்பது,
நானும் சாயங்காலம் நேரம் போவேன். அவங்க கூட
நூறு, நூற்றம்பது,
எல்லாம் செங்கல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க இங்க.
எல்லாம் செங்கல்.
எத்தனை பேர் கை தூக்குங்க? எத்தனை பேர் தின கூலிக்கு போறீங்க?
எல்லாருமே.
எல்லாருமே இங்க கூலி வேலை தான், வேற எதுவும் இல்ல.
கூலி வேலையா? நீங்களாம்மா? நீங்க?
வாய்க்கா வேலை, குளத்து வேலை, நூறு நாள் வேலை.
நூறு நாள். நீங்க
செங்கல் செங்கல் சூளை.
இல்லம் தேடி கல்வி.
இல்ல, இல்லம் தேடி
இல்லம் தேடி கல்வி டியூஷன்.
அது ஆயிரம் ரூபாய் தான் கொடுப்பாங்க மாசத்துக்கு. ஆயிரம் ரூபாய்.
என்ன படிச்சிருக்கீங்க?
இல்லம் தேடி.
எவ்வளோ ரூபா கொடுக்குறாங்க?
ஆயிரம் ரூபாய் மாசத்துக்கு. ஆமா ஆமா.
வீடு தேடி.
மாசத்துக்கே ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய்.
முப்பத்தி மூணு ரூபா சார்.
கொஞ்சம் அமைதியா இருங்க please.
பேசாம இருங்க.
சொல்லுங்க. இருங்க, அமைதியா. யாரோ ஒருத்தர் பேசுட்டு சொல்லுங்க.
வாலண்டியர்ஸ் தானே சார் இருக்கோம் நாங்க. ஆயிரம் ரூபா கூட எங்களுக்கு வந்து ஆமா ஆமா, மாசம் ஆயிரம் ரூபா.
இல்ல, மாசம் ஆயிரம் ரூபான்னு கேட்குறேன்.
அது
நீங்க ஒன்று பண்ணுங்களேன், இங்கேயே ஒரு படிப்பு ஒன்று பொது கோயில் இருக்கா? பொது கோயில் இங்கேயே இந்த குழந்தைகளெல்லாம் சொல்லிக் கொடுங்க. எடுத்து எவ்வளோ அதுக்கு எவ்வளோ கிடைக்குது?
ஒரு ஏகல் வித்யாலயான்னு சொல்லிட்டு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு என்ஜிஓ அமைப்புல இருந்து ஒரு டியூஷன் எடுக்கிறேன் சார். அது ஒன்று டு ஃபிஃப்த்து நம்ம இந்து மதத்தை பத்தி சொல்லி கொடுக்கறது. அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய். அப்புறம் இல்லம் தேடி கல்வி ரெண்டு டியூஷன் சேர்த்து எடுக்கிறேன்.
ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா கிடைக்குது இல்லையா? மாதம் முழுதும் சேர்ந்து ரெண்டாயிரம் ரூபாயா? ஓ my God. என்ன படிச்சிருக்கீங்க? பிஎட்டா?
அறுபத்தி ஆறு.
சரி, நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ இங்கே இருக்கிற குழந்தைகளை பொதுவாக இனிமேல் அவங்ககிட்ட காசு வாங்க வேண்டாம். நான் இலக்கிய மன்றத்துலேருந்து நான் உங்களுக்கு மாதமான ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்றேன், சரியா? ஆனால் இங்கே எல்லாரும் படிக்கணும், படித்து நல்ல மார்க் எடுக்கணும்.
எல்லாம் கை தட்டுங்க. எல்லாம் நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல
சரியா?
அதுக்கு நீங்க
அடுத்த தடவை நான் வரும்போது இந்த குழந்தைகள்லாம் வர வந்து பேசணும், இங்கிலீஷில் பேசணும். நீங்கள் எதாக இருந்தாலும் என்னுடைய நம்பர் வாங்கிக்கோங்க. நாங்கள் எல்லாம் ஆன்லைன்லேயே வந்துடுவோம், வீடியோ காலில் வந்துடுவோம், நாங்களே கிளாஸ் எடுப்போம். புரியுதா? ஸோ எங்கள் பார்வை பட்டுருச்சுன்னா நீங்கள் நல்லா வர்றீங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக மேலே கொண்டு வந்துடுவோம். முதல்ல என்ன வேணும்னா படிப்பு தான். சொத்துங்கிறது என்னது? பூமியா? எது? படிப்பு தான் சொத்து. இப்போ எனக்கும் பூமி இருக்குது எங்கள் ஊரில். நான் என்னுடைய ஊர் கோபிச்செட்டிப்பாளையம். இப்போ எனக்கு இருபது ஏக்கரா பூமி இருக்குது. இந்த இருபது ஏக்கரா பூமினால நான் வசதி இல்லை. எதனால் வசதி? படிப்புனால தான் வசதி. நான் நல்லா படித்த கமிஷனர் ஆனேன், டேக்ஸ் கமிஷனர். சரியா? நேர்மையாக இருந்தேன். அதுக்கும் பிறகு வெளியே வந்து இப்போ ரிட்டையர் ஆனதுக்கு பிறகு நான் இப்போ வேலையில் சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன். புரியுதா? இப்போ நான் மாதம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் சம்பாதிக்கிறேன்னா விவசாயத்தில் வாங்க முடியுமா? நஷ்டம்தான் வரும். அப்போ நாம் என்ன பண்ணோம்? தொழிலை மாற்றினதுனால நம்ம என்ன பண்ணுறோம்? சம்பாதிக்கிறோம். அப்போ நானே சம்பாதிக்கும் போது உங்களால் சம்பாதிக்க முடியுமா? இல்லையா? பணம் தானே உலகத்தில் பெருசு. பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை இல்லையா? பொருள் பொருள் யார் செய்கன்னு திருக்குறள் சொல்லுவா. பொருள் செய்க செருக்களிக்கும் செருநருங்கிறான். எதிரிகளை எல்லாம் பயப்படுறது எதுக்கு பயப்படுவா? நீ பணக்காரன் ஆகிட்டா பயப்படுவான் இல்லையா? இங்கிருந்து அவனே வணக்கம் போடுவான். இப்போ நீ போய் வணக்கம் போட்டாலும் கண்டுக்க மாட்டான். அப்போ பணம் எதில் சம்பாதிக்க முடியும்னா தொழிலில் சம்பாதிக்கலாம், அல்லது வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம். அதுக்கு படிப்பு வேணும். இந்த குழந்தைங்க அதுதான் படிக்கணும். முதல்ல அவனுங்களை வந்து படிக்கிறதுனால என்ன பலன் சொன்னா தான் செய்வான். இப்போ நீங்கள் இங்கே வந்து செங்கல் சூளைக்கு போயிட்டு அவனுக்கு செங்கல் சூளைக்கு போகிறதா ஹீரோ தெரியும் அவனுக்கு. ஓ டீ ஷர்ட்டெல்லாம் போட்டுக்கிறேன், நல்லா ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறேன்னு அவன் அப்படியே ஏமாந்துருவான். நல்லா படித்தவரால் ரத்தம் சதயமாக அவனுக்கு காட்டி இது மாதிரிலாம் உலகத்தில் இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, நாமளும் பண்ணிட்டோன்னா அந்த குழந்தைய பிடிச்சிடும். என்னுடைய கிராமத்தையே நான் வந்து ஆறே பேர் தான் கிராஜுவேட்டாக இருந்தாங்க. இன்றைக்கி இரநூறு பேர் கிராஜுவேட்டாக இருக்கு. நான் தான் ரோல் மாடல். அந்த ஊருக்கெல்லாம் என்னை பார்த்து தான் அந்த குழந்தைங்க படிக்குது. நான் ஊரில் போய் காரில் இறங்குனா அவங்க கேட்குறாங்க அவங்க அம்மா கிட்ட, யார் இவர் காரில் வந்து இறங்குறாரு? ஏய் இதே ஊர் தான்டா, நம்ம சொந்தம் தான்டா, அவர் படிச்சிருக்கிறாரு, கமிஷனர் ஆனார், இப்படி லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாருன்னா அவனுக்கு மனசில் ஆகி, ஓ இவரே வர்றவோ நாமே வரக்கூடாது. புரியுதா? அப்போ எல்லாம் யாருடைய கையில் இருக்குது? தாய்மார்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நெகட்டிவாக சொல்லிக் கொடுக்கக்கூடாது. வேலை கிடைக்காதடா, அதுவோ கிடைக்காதடா, இது கிடைக்காது சொல்லு. நம்மளால முடியும் முடியும் முடியும்னு சொல்லுங்க.
சார் என் பொண்ணும் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கா சார்.
ட்ராக்கு மாற்றாதீங்க, நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எல்லாத்துக்கும் உதவி செய்கிறது தான் வந்திருக்கிறேன் நான். சரியா? படிப்புக்கு தான். எங்கள் வந்து இலக்கிய மன்றமே கல்விக்கு ஒரு கலங்கரை விளக்கம் இருபத்தஞ்சி வருஷம். உங்களுக்கு இந்த யூடியூப்லலாம் உங்களுக்கு போட்டு காட்ட சொல்கிறேன். ஆண்ட்ராய்டு ஃபோனு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் நான் என்னுடைய வெள்ளி விழாவுக்கு வந்திருந்தாங்க கோயம்புத்தூரில். ஒரு சின்ன தடங்கல் கொடையில் யாராவது குளிச்சுட்டா ஆட்டம் போட்டுட்டா ஒருத்தரும் கிடையாது.
எல்லாரும் கண்ணியமாக இருக்கிறாங்க. செங்கோட்டையன் மினிஸ்டர் வந்துட்டு போனார். அவர் வந்துட்டு போனதுலேருந்து நம்ம ஜாதி மேல் இருக்கிற அவருடைய பார்வையே மாறி போச்சு. ஓ, இவ்வளவு கண்ணியமானவர்களா தேவேந்திர குல வேளாளர்கள், தண்ணி போட்டுட்டு அடிப்பேன், சண்டை போட்டுக்கோனுங்க, ஒற்றுமை இல்லைங்கிற அந்த பிக்சரெல்லாம் உடைச்செறிஞ்சாச்சு. அது மாதிரி நீங்களும் இருக்கணும், சரியா? இப்போ நான் வந்துட்டேன், உங்களுக்கு பொருளாதார வசதி எவ்வளவு செய்ய முடியுமோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்வோம். நான் பீரியாடிக்கலாக வருவேன். உடனே செய்ய முடியாட்டாலும் நான் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா அந்த கிராமத்துக்கும் உங்கள் கிராமத்துக்கும் வர்றேன், நாங்கள் வருவோம், சரியா? இப்போ கோயம்புத்தூரில் அதே மாதிரி நாங்கள் போகிறோம், உடனே ஏதாவது ஒன்று முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம், சரியா? ஸோ அதனால் என்னென்னா முதல் வேலையை அந்த குழந்தைகளை படிப்ப நீ உங்கள் கையில் இருக்குது. உங்கள் பேர் பரிமளா.
பரிமளா சார்.
ம், பரிமளான்னா என்ன அர்த்தம்?
என்ன சார்?
பரிமளான்னா என்ன மீனிங்கு?
ஸ்வீட் ஸ்மெல் சார், ரொம்ப நறுமணமான பொருள் இருக்கு.
அப்படியா? பரிமளமா? பரிமளம்,
ஆமா
பரிமளம்.
பரிமளம்.
பரவாயில்ல, கரெக்டாக சொல்கிறீங்க. ஸ்வீட் ஸ்வீட்டு,
இங்கே வந்து தமிழ்.
ஸ்மெல்.
ஆமாம், ஸ்வீட் ஸ்மெல். ம், வெரி குட். ஸோ அதனால் நீங்கள் நறுமணத்தை பரப்பணும். இனிமேல் கல்விங்கிற நறுமணத்தை நல்லா பரப்பணும்.
கல்விங்கிற நறுமணம்
இந்த ஊரில் இந்த குழந்தைகளுக்கு நல்ல முறையில் சொல்லிக் கொடுங்க. மாதம் ஃபைவ் தௌசண்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு நம்ம யாருக்கு மூலமாக
இந்த டீட்டெயில் எல்லாம் வாங்கிக்கலாம் சார்.
நோட் பண்ணிக்கிறேன்.
நான் அந்த மக்கள் தொகை கணக்கு எடுப்புறேங்க. யாரோ ஒருத்தர் நம்ம எங்கே தங்கவேலு இவர் தான், இவர்
அண்ணா இருக்கேன் சார், அண்ணா இருக்கேன் சார்.
ஆ சரி.
இன்சார்ஜ். உங்கள் நம்பர் கொடுத்துருங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார்.
ஆ சரிங்க.
நீங்கள் வரும் பொழுது நான் மாதமான உங்களுக்கு பணம் நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம், சரியா?
சரிங்க சார், சரிங்க சார்.
ஸோ முதல் அப்பாயின்மெண்ட்டு இப்போவே கொடுத்தாச்சு, ஆன் the spot.
Thank you sir, thank you.
இது தொடர் அப்படியே போயிட்டே இருக்கு. இன்னும் நிறையா செய்வோம். அதாவது அதுதான் நான் சொன்ன மாதிரி பொருள் செய்க. நிறைய பொருளாதாரம் நமக்கு வந்துன்னா, இப்போ எனக்கு கையில் காசு இருக்கிறதுனால நான் கொடுக்குறேன்.
ஆமாம்,
கண்டிப்பா.
நான் பென்ஷன் வாங்குறேன் அறுபதாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபா வருது.
ம்.
அது ஏழு பேத்துக்கு நான் பென்ஷனை கொடுத்துட்றேன். எப்படி யாரும் பென்ஷன் வாங்கி பென்ஷன் கொடுப்பாங்களா?
மனசு தான்.
மனப்பான்மைன்னா நீங்கள் அதுதான் சொல்ல வர்றேன். நம்மளால் முடியாதுங்கிற எண்ணங்க இருக்கிறதுனால நாம் செய்ய முடியாது. என்னால் முடியுங்கிறது தான். என்னால் முடியாது, அந்த குழந்தைகளுக்கு ஏன் முடியாது? ஆ, இப்போ இவர் என்னுடைய ஏஜுக்கு நான் நாள் முழுக்க பாடுபடுறேன், ஏழு நாளும் வேலைக்கு போகிறேன், மன்றத்துக்கும் பாடுபடுறேன், வேலை செஞ்சுட்டே இருப்பேன், சரியா? ஸோ சம்பாதிச்சு நாலு பேருக்கு கொடுக்கலாம் இல்லையா? சும்மா இருந்தாலும் வந்து ஜா சாய்வு நாட்கள் போட்டு தூங்கலாம் இல்லையா? ஸோ இதை ரோல் மாடலை வச்சு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இது மாதிரி மன்றத்தினுடைய நிறுவனர் வந்தார், அவர் இந்த ஏஜ்லேயுமே இவ்வளோ பாடுபடுறாரு, சம்பாதிக்கிறாரு, கொடுக்குறாரு, நீங்களும் அது மாதிரி வரணும்னு சொல்லுங்கள். அடுத்த தலைமுறையை உருவாக்கணும். இப்போ இவங்களெல்லாம் வச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க கூலிக்கு ஆல்ரைட்டு, அவங்களுக்கும் ஒரு ஐடியா வச்சுருக்கிறோம். ஏதாவது ஒரு தொழில் நாங்கள் செஞ்சு கொடுக்கலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆடுகள் வாங்கி கொடுக்கறது, கவர்மெண்ட் ஆடு அது மாதிரி பண்ணுறது, இல்லை நாமளே ஏதாவது ஒன்று உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அல்லது உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வாங்கி தருவோம். இது ரெண்டாவது, சரிங்களா? பட்டு படிப்புங்கிறத மெயின். யாருமே படிக்காமல் போகக்கூடாது. அதே மாதிரி ஈவினிங்கு படிப்பகம் வச்சுட்டு அந்த காலேஜ் பசங்களெல்லாம் அல்லது படிச்சுட்டு முடிச்சவங்க வேலைக்கு போகிறவங்களாம் அந்த ஈவினிங்கு மூணு நாள் நாலு நாளைக்கு ஒருக்கா வர சொல்லுங்கள். அங்கே உட்காந்தாச்சுன்னா அந்த குழந்தைங்க மேலே அவனுங்களுக்கு அந்த வந்துட்டு இந்த டாஸ்மாக் நினைப்பெல்லாம் வராது.
புரியுதுங்களா? அது அது க கோயில் மாதிரி தானே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கோயிலெல்லாம் நம்பாதீங்க. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் யார் ஃபில்லப் பண்ணுறது?
மெய் வருத்த கூலி தரும்.
மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு என்ன?
படம்
சாமிகிட்ட போய் சாமி முடியாதுன்னு சொல்லிடுச்சுன்னு வச்சுங்க, அப்படியே விட்டு வந்துடுவீங்களா?
ஆமாம்,
தெய்வத்தால் ஆகாதுன்னு, தெய்வம் என்ன பண்ணாலும் முடியாது ஓடி போயிடுறதுனாலுமே முயற்சி செஞ்சால் ஜெயிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் அந்த குழந்தைங்க. நீ படிடா, உனக்கு நேரம் சரியில்லைன்னு ஜோசியம் கீசியமெல்லாம் பார்த்துட்டு கூடாது. படிடான்னா படிச்சிருவான் இல்லையா?
அதுதான் அதுதான்.
ஸோ அந்த படிப்பு மட்டும் நல்லா நம்மளுக்கு சொத்தே அதுதான், வேறு சொத்து எதுவும் கிடையாது இல்லையா?
கண்டிப்பாக. அது சரி.
இந்த கர்ணனில் சொல்லுவான்ல, காசு இருந்தால் புடிக்குவானுங்க, நிலம் இருந்தால் புடிக்குவானுங்க, கல்வி ஒன்று தான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இல்லையா? என்ன படிக்கிற? ஏழாம் கிளாஸா? ஆறாம் கிளாஸ்.
ஐயா சொல்லணும், ஆறாம் கிளாஸ் படிக்கிறேன் ஐயா.
அது எங்கள் ஊரில் நாங்கள்லாம் எதுக்கு எடுத்தாலும் வாங்க போங்கம்போம், நீ வா போம்பீங்களா?
இங்கே
அப்பாவே வா போன்னு தானே சொல்லுவாங்க. அண்ணனே அவன் நிற்கிறான்னு தான் சொல்லுவாங்க அந்த ஊர்ல.
இங்கே தான் ஐயா.
ஆமாம்,
அது பழக்கமே. நானே
அது வாங்க போகணும், அந்த வார்த்தையை
வரணும் வரணும். அது வீட்டில் தாய்கள் தான், தாய்மார் தான் சொல்லிக் கொடுக்கணும்.
வாங்கன்னு பேசக்கூடாது.
அம்மாக்களுக்கு தான் பெரிய பொறுமை. அதாவது இப்போ அவன் படித்து பாஸ் பண்ணின்னு வச்சுங்க, இப்போ கூலி வேலை எத்தனை பேர் போகிறீங்க, அவங்க எல்லாம் யாரை திட்டுவாங்க? அப்பா அம்மாவை திட்டுவாங்க. படிக்க வச்சிருந்தா விஜயகாந்தே சொல்கிறாரு, எனக்கு ஒழுங்கா படிக்க வைக்கலன்னு. அப்போ நீங்கள் படிக்கணும். படிக்கலைன்னா அவன் வயசான போது என்ன சொல்லுவான்? துள்ளி திரிகிற பருவத்தை எனது துடுக்கு அடக்கி பள்ளிக்கு அனுப்பாத பாதகர்கள்னு சொல்லுவான். திட்டுவான், உங்களை தான் திட்டுவான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உண்மைதான்.
ஏன் வந்து திட்டுவாங்கன்னு படிக்க வைங்க.
கண்டிப்பாக
வைக்கிறது மட்டும் உங்கள் நம்ம கடமை இல்லை, பெற்று வளர்த்துறது மட்டும் கடமை இல்லை, படிக்க வைக்கிறது தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லைன்னா உங்களுக்கு அந்த உரிமையே கிடையாதுல்ல, இல்லையா?
உண்மைதான்.
அவனை நடு நடுத்தாரத்தில் விடக்கூடாது. படிக்காமல் அவன் வந்து கே படிப்பு வரலைங்கிறான்னு மட்டும் சொல்லக்கூடாது.
கண்டிப்பாக.
சில பேர் நீங்கள் ஏன் அவன் படிக்க வைக்கலைன்னா, சார் அவனுக்கு படிப்பு வரல. படிப்பு எப்படி வராமல் போகும்? ஐயர் வீட்டு குழந்தைக்கு படிப்பு வராமல் போகுதா?
அது
நாயுடு வீட்டு குழந்தைக்கு படிப்பு வராமல் போகுதா?
ம் ம்.
ஏன் வராங்க? அவங்க பிடிச்சி உட்கார வச்சு படிக்க சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ எல்லாமே அந்த தாய்மார்களுடைய கையில் இருக்குது. ஒரு ஒரு டீச்சர், ஒரு த ஒரு அம்மா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்கன்வாடி இது இருக்குல்ல, அவர் குழந்தை நல்லா வந்துடும்.
கண்டிப்பாக
ஏன் தெரியுமா? அவங்க கல்விக்கூடத்துலேயே அவங்க சுற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த காற்று பட்டு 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 அந்த குழந்தைக்கு கடத்துறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கடத்துற போது அவனுக்கு படிப்பு வருங்குது. அதே வேகம் உங்களுக்கும் வரணும்.
கண்டிப்பாக.
வெறும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறான் இல்லத்தரசின்னா, இல்லத்தரசிங்கிறது மட்டும் சா சாப்பாடு போ பொங்கி போடுறது மட்டும்தான் வேலையா?
அது இல்லை.
இல்லையா? குழந்தைகளை வளர்த்தணும், அதுதான் பெரிய கடமை. உங்களுக்கு பேரும் போதும் யார் வாங்கி தருவாங்க?
இல்லைங்க.
அவங்க தான் வாங்கி தருவாங்க. ஒரு வீட்டுக்கு வந்துன்னா உங்களுக்கு எவ்வளோ சொத்துன்னு கேட்குறேன்னா, குழந்தைங்க என்ன படிக்குதுமா, பத்தாவது படிக்கிறானா,
ம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா படிக்கிறானா, எந்த ஸ்கூல் படிக்கிறானு கேட்போம். இதுதான் அடையாளம். அந்த அடையாளத்துக்கு பெருமைக்குரியவர்கள் தாய்மார்கள் தான். ஆண்கள் ஏதோ சம்பாதிச்சுட்டு வர்றான் போகிறான் ஏதோ சுற்றிட்டு இருப்பாங்க. நீங்கள் பொறுப்பு கையில் ஏற்றுங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் இலக்கிய மன்றத்தில் சொல்லுங்கள். ஐயா ப பையனுக்கு ஃபீஸு கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லுங்கள். We will give it. உடனே கொடுத்துருவோம்.
சரியா.
இப்போ பாரு, அந்த ஊருக்கு நான் போயிருந்தேன்.
ம்.
அங்கே அப்பா அம்மா இல்லாத குழந்தை ஒன்று வந்து உடனே ஆயிரம் ரூபா மாதம் ஆயிரம் ரூபா சேங்ஷன்.
சரிதான்.
அது எப்போ அவன் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் எட்டு வருஷம் ஒன்பது வருஷத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம். கவர்மெண்ட் அந்த எத்தனை வருஷமாகுது ஆயிரம் ரூபா வாங்குறதுக்கு? அப்ளிகேஷன் கொடுத்து ஆறு வருஷம் ஆகுது.
இது வந்து நம்ம அரசாங்கத்தின் மூலமாக ஐயா செய்யலாம். ஐயா வந்து அந்த இலக்கிய மன்றத்தை நடத்தி ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக நம்முடைய பிள்ளைகளை ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை படிக்க வச்சுருக்காங்க. ஏன்னா நான் ஒரு நடத்துகிற நிகழ்ச்சிக்கு நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன்.
தண்ணி கொஞ்சம்
ஒரு பத்து பத்தாயிரம் பதினையாயிரம் பேருக்கு வந்து காலையில் உணவு, அதே மாதிரி மதியம் மதியம் எல்லாருமே கலந்துக்கிட்டவங்களுக்கு உணவு.
வண்டியில் வண்டியில்
நம்ம பிள்ளைங்க எல்லாருமே வந்து அங்கங்கே குழு குழுவாக நின்று பொம்பளை பிள்ளைங்க நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்துச்சு மகிழ்ச்சியாக. ஒரு குடும்ப விழா மாதிரி வந்திருந்தாங்க. இப்போ நாங்கள் இதுக்கு முன்னாடி பெத்தனாஜியாவரம்னு ஒரு ஊருக்கு போயிருந்தோம். இந்த நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற அந்த முகத்தில் இருக்கிற பொலிவு கூட அங்கே இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு உடனடியாக ஐயா வந்து இந்த தேவேந்திர இலக்கிய மன்றம் இது வந்து ஒரு அரசியல் கட்சி சப்போர்ட் பண்ணியோ இல்லை அரசாங்கத்தில் நிதி வாங்கியோலாம் அவர் செய்யலை. அவர் மன்ற உறுப்பினர்களை வச்சு ஐயா நம்ம அவர் இள இலக்கிய மன்றத்தை வச்சு
அவர் உழைப்புல பண்ணிட்டு இருக்கு,
அவர் பண்ணுறாரு, அவர்
அந்த நிர்வா அந்த
அவரு
பண்ணுறாருங்க.
நிர்வாகிகளை வச்சு அவர் பக்கபலமாக நம்ம ஐயா அவங்கெல்லாம் முத்துக்குமார் போன்றவங்க, நம்ம செம்பூர் மாரிமுத்து குடும்பம் போன்றவங்க, அவங்கெல்லாம் எல்லாருமே உறுதுணையாக இருக்காங்க.
பண்றாரு, அவருக்கு பக்கபலமா நிக்கிறோம், அவ்வளவுதான்.
அவங்க எதிர்பார்க்குறது வந்து நம்ம பிள்ளைங்க எப்படியா கொஞ்சம் நல்லா படிக்கணும். படிச்சாச்சுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பரிமளா படித்து நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் நாலு பேருக்கு நம்ம மூணு ஊர் பிள்ளைய நாலு பேருக்கு பிள்ளைய படிக்க வைக்கலாம், அவங்களுக்கு ஃபீஸ் கட்டலாம். நான் இன்றைக்கி நிகழ்ச்சியில் போய் பார்த்ததுல என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களை மாதிரி வெளியிலேருந்து போனவங்க நம்ம சொந்தக்காரங்க நம்ம சொக்காரங்களை போகிறாங்க கூப்பிட்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க, உங்கள் ஃபோன் நம்பர் என்ன, எல்லாம் டீட்டெயில் கேட்குறதுக்கு ஐயா மூலமாக படித்து அதன் மூலமாக வேலைக்கு போய் அதன் மூலமாக உட்காந்துருக்கிற பிள்ளைங்க டிகிரி முடித்த பிள்ளைங்க வரிசையாக ஒரு ஐம்பது பிள்ளை உட்காந்துருக்கு. ஐயா மூலமாக படித்த அந்த தேவேந்திர இலக்கிய மன்றம் மூலமாக படித்த பசங்க ஒரு நூறு பேர் உட்காந்துருக்கான், ரிசீவ் பண்ணுறான். ஒரு நூறு பேர் நின்று சாப்பாடு கொடுக்குறான். ஒரு நூறு பேர் சேர்ந்து அந்த அரங்கத்தில் உட்காந்துருக்கவங்களுக்கு டீ டிஃபனு அதுக்கு அந்த அந்த கேப்பில் மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கொடுக்குறான். அதுக்கெல்லாம் எல்லாமே வந்து ஐயாவுடைய அளப்பரிய பங்கு, அவருடைய உதவி, அவருடைய சொல் பேச்சு அவங்க பூரா கேட்டிருக்காங்க அந்த பகுதியில். இது இத்தனை வருஷ காலமாக நமக்கு தெரியாமல் போச்சு. நமக்கு தெரிஞ்சது பூரா ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன், கிருஷ்ணசாமி இப்படி தெரிஞ்சுதான் நாசமாக போய் கிடக்குறான். நான் என்ன சொல்கிறேன்னா,
அது வேற.
ஆ வேணாம் வேணாம், அதெல்லாம் வேண்டாங்க.
இல்லை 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 இது இயல்பா, நான் இயல்பான உண்மையை சொல்கிறேன். இது இயல்பான உண்மை. நானே வந்து என்னுடைய வயதிற்கே ஐம்பத்தொம்பது வயசு கழிச்சு தான் ஒரு அற்புதமான மனிதரை பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ பாப்பா வந்து இல்லந்தேடி கல்வி ஒரு பிஎட் முடிச்சுட்டு ஒரு இல்லந்தேடி கல்வியில் ஆயிரம் ரூபாய்க்கு வேலை பார்க்கான்னு சொல்லி பாப்பா சொன்னாங்க. உடனே சங்கடப்பட்டாங்க. உடனடியாக நம்ம பிள்ளைகளுக்கு பாடாடுவான், உனக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இது யார் உடனடியாக கொடுப்பாங்க? பாசிபிலிட்டிஸாக இருக்கா? இல்லை. அப்போ நம்ம பிள்ளைங்களை வந்து நிறைய நிறைய வளர்க்கணும், ஒழுக்கமாக படிக்க வைக்கணும். படிக்க வச்சிட்டாலே வந்து அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரோக்கியமான உள்ளத்துல இருந்து தான் ஆரோக்கியமான சிந்தனை பிறக்கும்னு சொல்கிறான். டாஸ்மாக்கில் போய் ஒரு குவார்டர் அடிச்சுட்டு போனாலும் நல்ல சிந்தனை அந்த நம்ம நெஞ்சிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இருக்கிற பிள்ளைகளை பக்குவப்படுத்தணும் அப்படின்னு தான் ஐயா வந்து விரும்புகிறாங்க.
தத்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அவர் இன்னும் நிறையா சொல்லலை, தத்து எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்முடைய பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி, அதுபோக வந்து நம்ம பிள்ளைங்க செங்கச்சோலைக்கு வேலை வேலைக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது கூட்டாக தொழில் தொடங்குறதுக்கு ஒரு கடன் வாங்கி அவங்கள பூரா இதே ஊரில் வச்சு கூட வேலை வாங்குறதுக்கு உண்டான முயற்சி. வீடுகளுக்கு வந்து இப்போ நான் கூட யார் ஊராட்சி மன்ற தலைவர்னு கேட்டேன். நிறைய பசுமை வீடுகள் இருக்குது. பிரைம் மினிஸ்டர் திட்டத்தில், பிரதம அமைச்சர் திட்டத்தில் நிறையா வீடு எங்கள் ஊர்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம தத்து எடுத்துட்டாங்கன்னு சொன்னாலும் ஒட்டுமொத்தம் உங்களை எல்லாரையும் ஐயா நம்முடைய இலக்கிய மன்றம் ஐயா காசி மகேந்திரன் உங்களை தத்து எடுத்தாருன்னா நீங்கள்லாம் அவருக்கு பிள்ளையாயிடுறீங்க, நம்மெல்லாம் அவருக்கு பிள்ளையாயிடுறோம், அவ்வளோதான், that's all. அவர் சொல்படி நடந்துட்டு ஊரில் அளவுக்கு யாரும் சண்டை சத்தம் போட்டுக்கிறாம எல்லாருமே ஒற்றுமையா, முதல்ல ஒற்றுமை, ஒற்றுமையாக இருந்தாலும் சரியாக போயிடும். இப்போ பரிமளாவுக்கு மட்டும் அப்பாயின்மெண்ட் அவர் கொடுக்கல, அந்த பேரை மட்டும் வாங்கலை. மற்ற பண்ணாம அம்மா சொன்னாங்க இல்லையா, படிச்சுட்டு இன்னொரு பாப்பா இருக்கான்னு சொல்லி, அது மாதிரி இதில் நிறைய பேர் படிச்சுட்டு சும்மா வேலை இல்லாமல் இருப்பாங்க, நம்ம பசங்களும் இருப்பாங்க. அவங்களையும் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. லிஸ்ட் அவுட் பண்ணி நீங்கள் ஐயாவுடைய கவனத்துக்கு கொண்டு போங்க. அப்படி கொண்டு வரும்போது எல்லாருக்குமே நல்லா நடக்கும். பரிமளாவுக்கு மட்டும் குறிப்பிட்டு சொல்லிட்டாருன்னு சொல்லி யாரும் மன சங்கடப்பட்டு இருக்கக்கூடாது. எல்லாருக்குமே, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கும், சரிங்களா? அதுதான், அதை மட்டும் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்களேன்னு தப்பாக நினச்சிக்கணும். அதுக்காண்டி தான் நான் இடைமறிச்சு சொல்கிறேன். யார் யார் படிச்சிருக்காங்களோ அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை ஐயா அவசியம் உருவாக்கி தருவாங்க. அவர் காட்டுற வழியில் நம்மெல்லாம் பயணிப்போம்.
சரியா?
ஊர் பேர் காடுவெட்டி.
இப்போ பாத்திரமெல்லாம் பார்த்துட்டீங்களா?
காடுவெட்டி.
எனக்கு பிடிக்குதோ எடுத்துகிட்டு போயிட்டுமா? பிடிக்கலையா?
பிடிக்குது.